Kovai மாநகராட்சி 74வது வார்டு பகுதியான பூசாரிபாளையம் நாயக்கர் தோட்டத்தில் மக்களின் பயன்பாட்டிற்காக நடைபாதை மற்றும் பூங்கா அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி டிசம்பர் 10 அன்று நடைபெற்றது. இந்த திட்டத்திற்கு மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் ஏ. எஸ். சங்கர் தனது வார்டு நிதியிலிருந்து ரூபாய் 10 லட்சம் ஒதுக்கீடு செய்துள்ளார். இந்த அபிவிருத்தி திட்டம் பூசாரிபாளையம் பகுதி மக்களுக்கு சிறந்த பொது வசதியை வழங்கும் நோக்கத்துடன் செயல்படுத்தப்படுகிறது. நடைபாதை மற்றும் பூங்கா அமைப்பு மூலம் பகுதி மக்கள் ஓய்வு நேரத்தை செலவிடவும் உடற்பயிற்சி செய்யவும் வசதியான இடம் கிடைக்கும். இந்த திட்டம் பகுதியின் சுற்றுச்சூழல் அழகையும் மேம்படுத்தும். பூமி பூஜை நிகழ்ச்சியில் வட்ட திமுக செயலாளர் கராத்தே ஆர் வீரமணி, வட்ட காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஆர் சண்முகராஜன், மாவட்ட காங்கிரஸ் SC பிரிவு செயலாளர் பூவை we Kannan, பூவை திருமகன் உள்ளிட்ட பல அரசியல் கட்சி பிரமுகர்கள் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் பகுதி மக்களும் அதிக எண்ணிக்கையில் பங்கேற்றனர். மாநகராட்சி 74வது வார்டு உறுப்பினர் ஏ. எஸ். சங்கர் தனது வார்டு நிதியை பகுதி மக்களின் நலனுக்காக பயன்படுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற அபிவிருத்தி திட்டங்கள் மூலம் பூசாரிபாளையம் பகுதி மக்களுக்கு சிறந்த பொது வசதிகள் கிடைக்கப்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது.